பாட்டா நான் பாடும்போது நீ சும்மா இருக்காத, நீ அப்படியே கோரஸ் போடணும்.
ஆ பாடுமாது. ஆ நான் கேக்குறேன் கேளு. நல்லா வண்ட வண்ட கேக்குற மாதிரி கேக்குறியா?
அது கிடையாதுங்க, கோரஸ் கோரஸ்.
ஆ ஆ ஆகட்டும், பாடு.
ஆ பாடுறியா? வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி யா கொஞ்சங்கிளி.
ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி யா கொஞ்சங்கிளி. வா இஷ்டப்படி யா குஞ்சக்கடி.
பாடி.
இல்ல நான் நாதாரு
ஏண்டா நாயா
ஓ ஏண்டா?
செஞ்சிலிருந்து அதுக்கு வந்துக்கிறாப்ல.
உன் கொஞ்சக்காரி நான் வந்தேன் நானு என்ன
ஐயோ,
கொஞ்சம் கிளி.
கொஞ்சக்காரின்றா?
கொஞ்சிக்கிறீங்க கொஞ்சிக்கிறீங்க.
ஏய்
கோவை தூக்கிட்டு பூவை போட்டுக்கிறான்.
ஏய் முழங்கா கொஞ்சம் சாவடிச்சிருவோம் நானு.
வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
டேய் எப்பா உன் பாட்டே எனக்கு வேணாம்.
ஏங்க ஓ வேணாம் வேணாம்.
எப்பா
ஒண்ணு ஒண்ணு
ஏய் ஏய் ஏய், நீ ஆணியே போடுங்க, நான் உள்ள போ,
ஏங்க ஒண்ணு ஒண்ணுங்க ஒண்ணு ஒண்ணு ஏன் ஒண்ணு ஒண்ணு என்ன
போடா உள்ள. கழுத்து மேல அடிப்பேன் பையா. ரெண்டு பாட்டு பாடின ஒண்ணு திரும்ப எங்க விடுற உன.
முதல்ல ஆட்சிக்கடி சப்பியா, ரெண்டாவது இத்தக்கடி.
ஏய் ஏய், இப்ப மூணாவது எதை கடிக்க சொல்லுவியா?
டேய் அப்படியா?
ஏங்க ஒண்ணு ஒண்ணுங்க. ஆ இருக்குதா?
சரி, உங்களை கெஞ்சுற பாடு, தவறு இல்லை.
ஆறா இல்ல
இந்த பாட்டுல ஒரே ஒரு தவறான வார்த்தை இருந்தது, என் மவனை நெஞ்ச புடிச்சு ஒரே புடி சா வச்சிடுவேன்.
இருந்தா பிடிக்காத, அப்படியே கீழே இருக்கியா. ஏங்க புஜம் புஜங்க புஜம்.
வா காமநாட்டு நாயா.
ஏங்க சத்தியமா சொல்றேன், இந்த பாட்டுல பீ இருக்காதுங்க.
ஆ ஏய்
ஏய்,
காமநாட்டிய பிழை தவறு.
ஆ பிழை பிழை.
ஆ ஏய் யாரு கமநாட்டு?
ஏங்க கீழே உட்காரு.
நான் கீழே உட்காரட்டா?
ஏய் உட்காருங்க.
ஏய் எஜமான்டா
ஏன் உன் சூத்து கீழே உட்காருடா? உட்காருடா.
ஏ சூத்த பொண்ணு உக்காரு.
உட்கார்ந்தா பாடுவியா?
ஆமா ஆமா ஆமா.
அமர்ந்து விட்டேன், பாடும் பாடி தொலையும்.
ஆ ஏங்க அதெல்லாம் போட போட்டா நான் போய் அந்த சூத்தை முடிச்சு வரவா?
ஆ டேய்
எதை பிடிக்க போற?
துதி என்னது?
சுதி சுதிடா போய் பாருவோம்.
ஆ போச்சா? ஓட்டிக்காரா ஓட்டிக்காரா அந்த கீ கட்டாமுங்க
என்னப்பா? கீ கருத்து அமுக்கிறதுலே தான் நான் இருக்கிறேன் நானு.
கீ கட்டை
கீ கட்டுறது சென்னையில் இருக்குது.
அது கிடையாதுங்க, அந்த சுதி கட்டை அமுக்கு.
ஆ, தெரிஞ்ச அளவுக்கு வாசிக்கிறேன், தவறுதல மன்னிச்சிக்கோ.
ஆ ஆ ரெடி ஆ ரெடி ரெடி டேக் டேக். தூக்கி போட்டு நக்கு பார்க்கலாம். ஆ என்னடா
ஏ கிச்சா, இவன் நகரத்துல பெசலிஸ்ட் பழகுதுடா.
போடா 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 போடா.
ஆ நல்லா வாசிப்பு.
ஐ தாங்கடா கை தாங்கடா தாக்க போடா.
ஆ
நான் வாட்டமா போட்டான் பாரு தாளத்தை.
அத்துங்க தான் சொல்ல சொல்லாத தாழ்த்து வச்சுருவானுங்க போல இது.
அப்படியா சரிங்க. ஏங்க அதெல்லாம் போட போட்டா ஏதோ பொட்டிக்காரன் பையன் அவன் சௌகரியத்துக்கு ஏதோ கீயா முய்யா கீயா முய்யா நம்புகிறான்.
டேய் ஆ ஆ ஆ
உங்க பையன் நானு.
எந்த பையங்க
அவர் வாசிக்கிறது கியாமையான்னு வாசிக்கிறாரு.
வேற என்ன அமுகிறான்?
சரி. ஆ ஆ
அதே மாதிரி தான் தரான். நான் பாடுற பாட்டு ஒழுங்கா வாசி போனா
ஏய் நல்லா படிச்சுக்கிறாப்புல. பம்பை வாசிப்பான், பேடு வாசிப்பாப்ல, மிருதங்க வாசிப்பான், தபேலா வாசிப்பான், நல்லா வாசிப்பாப்ல.
ஆ அட போங்க போல.
ஆ ஆ ஒரிஜினல் பாட்டா?
நான் பாடுற பாட்டு சாதா பாட்டு இல்ல, அந்த எஸ் அது கிடையாதுங்க.
ஆ கிராசு பாட்டு.
ஏங்க அது கிடையாதுயா.
சாதா பாட்டு இல்லை தானே. ஆ
இந்த எஸ்பிபி தெரியுமா?
என்ன பிபி?
எஸ்பிபி எம்எஸ்வி
ஆ அவருக்கு தெரியும்.
ஆ, அவருக்கு தெரியும்.
தெரியுமா?
ஆ,
அவங்கள அவங்கள என் பாட்டுக்கு டியூன் போட மாட்டாங்க.
எல்லாமே இசை மேதைகள் தான்.
அந்த மாதிரி பாட்டு.
அவங்களே நீ பாடுற பாட்டுக்கு டியூன் போட மாட்டாங்க.
ஆமாடா, அந்த மாதிரி பாட்டு.
அந்த அளவுக்கு பாடுவியா? இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டு தாண்டா அவர் எஸ்பிபி செத்துட்டார் பொழுது.
மொழிச்சதே இப்பதான் மொழிச்சுக்குது. ஒரு பாட்டுக்கு அவங்க டியூன் போட மாட்டாங்களாம்.
ஏங்க அதெல்லாம் பண்ண மாட்டான்.
ஆ, பாட மாட்டான்.
நான் இப்ப ஒரு பாட்டு பாட போறேன்.
பாட போறேன்.
அந்த பாட்டுக்கு அவன் ஒழுங்கா வாசிட்டான்னா அடுத்து ஒரு பாட்டு பாட போறேன்.
பாட்டுக்கு. ஆ, பாட போறேன்.
அதுக்கு ஒழுங்கா வாசிடுவாப்புல.
ஆடா, இப்ப அவர் நீ சோதனை செய்ய போற.
சோதனை போட போறேன்.
ஆகட்டும்.
ஆ மிருதங்கரா அது சரியா?
ஆ,
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஆஹா, அதான் வாசிக்கிற பாரு.
நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன்.
அம்மால ஓடிடா. என்னடா என்னடா?
முன்னாடி உட்காந்துக்கிறேன்.
என்னடா?
மேல வந்துக்கிறேன்டா.
ஹோ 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 ஹோ.
அடங்க
என்னடா அவனுக்கு அவ்வளவு கோவம் வருது?
ஏய் ஹோ ஹோ ஹோ. ஏங்க நீ கம்முனு இருங்க. அவன் அவன் குஞ்சு கொதிக்குது சி. ஆ நெஞ்சி.
நெஞ்சிரா நெஞ்சு. ஏங்க இங்க வா.
என்னடா?
நான் என்ன பாட்டு பாடினேன்?
என்ன பண்ண?
அருமையான சாமி பாட்டு, நல்ல பாட்டு பாடினேன்.
ஆ, நல்லா பண்ண.
என்ன பண்ண?
ஆ
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் அப்படின்னு நான் பாடுறேன்.
ஆ ஆ, அதுதான் வாட்ஸ்அப்ல.
அவன் தப்பா வாசிக்கிறாங்க. எங்க அம்மா என்ன வாசிக்கிறான்?
ஏண்டா நீ பாடத்துக்கு ஏத்த மாதிரி தம்பி நல்லா தான் வாட்ஸ்அப்ல.
எங்க வாசிக்கிறான்?
ஏண்டா?
அந்த மாதிரி நான் பாடுறேன்.
ஆ, அப்ப அவர் என்ன வாட்சாரு?
அவன் என்ன வாசிக்கிறான்? ஆட ஆட பாடி ஆட ஆட பாடி ஆட போட பாடி.
இப்போ ஒரு அது அந்த தான் இந்த இந்த நூறு பேர்ல அவர் பணத்தை வாங்கணும்.
ஏங்க
மிருதத்திலேட அந்த வார்த்தை வருது.
வேற என்ன?
தமிழ்நாட்டு நீ பாடுற பாட்டை மட்டும் பாடு.
கீழே உட்காரு, கீழே உட்காரு, மறந்துடுவேன்.
ஆ ஆ, அதுதான்.
கீழே உட்காரு. பட்டா பட்டா சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா.
ஆ, அப்புறம் ஒரே வாய்க்காண்டா. அப்புறம்
இந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு நாளை பின்னாளைக்கு மூத்திர போய் கேக்குறான்.
நாளை பின்னாடி உன் மூத்தத்துல முழிக்க கூடாதா?
ஆனா கம்யூனிட்டியன்.
இந்த சமத்துல நான் ஒண்ணுமே பண்ணாத. அர்த்தம் விட்டு போய் பேர் சொல்லாம தெளிவா சொல்லணும் எதை சொன்னாலும். தமிழ்நாட்டியா?
முகத்துல முழிக்காத. என்ன குத்திக்கிறான்?
ஏய்
தம்பி தப்பா எடுத்துக்காத.
ஏங்க
சரிங்க,
ஏன் ஏதாவது தப்பு பண்ணா கூட மனுஷரு இவ்வளவு கோவம் வரக்கூடாது உன் வயத்துக்கு.
சரி உட்காரு உட்காரு. சரிங்க சரிங்க, உட்காரு உட்காரு உட்காரு.
ஏங்க நீ உக்காருங்க. நீ பாட பாட கம்முனு இருங்க.
ஏய் மேல
ஏய்
பட்டா சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
ஆ, பாருடா.
அட செவடியா பையா, உனக்கு அறிவுதா இல்லையா? அட மம்சில குழி குடிச்ச கமலாச்சி
மம்முட்டியில கூழு குடிச்சு காமிச்சான்.
வேற என்ன?
எவன்டா மம்முட்டியில வாங்கி அப்படி கோப்பு கோப்பியா குடிச்சுக்கிறான்?
அது ரொம்ப
சொம்ப விட்டுக்கிறியாடா?
ஏன் நான் வாயா திறக்கூடாதா?
ஏய் சமாரா மாமா சமா குரு
ஏங்க நீ தான் சும்மா இருக்கலாங்க.
ஏய் ஏங்க வாயில கை வை.
டூ
ஏங்க வாயில கை வைச்சா பின்னாடி கை வை.
சரிடா.
பட்டா பட்டா சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன்.
பாட.
மாமா சோறு சமைச்சிருக்கேன். நீங்க சாப்பிட வாரீங்களா இல்லன்னா சாப்பிட்டு போறீங்களா?
கமநாட்டியா அந்த வேலைக்காரன் நான் வந்துக்கிறான்.
அட மூதேவி, சாப்பிட்டு போறீங்களா?
அது சாப்பிட்டு
ஏய் நவீனா,
ஆய்
ஓ
கமநாட்டி
இவ்வளவு அடி வாங்குறியா?
ஆமா எட்டு போய் உங்க அம்மா கூ
எங்க வைக்கிற?
ஆ சும்மாங்கிறாங்க அம்மா.
ஆகா.
கூடையில வைக்கிற கூடையில.
ஏய் வாடே, நான் யார்?
ஏய் Silence silence.
எப்படிப்பட்டவர்? எந்த நாடு எது?
எது?
இந்த நாடு எந்த நாடு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடா?
ஆ
தமிழ்நாட்டு யாருக்குமே தெரியாதா?
கேளு.
சத்தியபுரி நாடு.
Silence silence. உக்கா தம்பி. டேய் டேய் கோபால்,
நாங்க கத்துக்க அங்க நீ அங்க கத்துற.
அங்க தம்பி விளையாண்டு அவன் பேசியிருந்த.
ஏய் இந்த
சைலன்ஸ். உக்கார் பிரேமா. டேய் பூ வச்சுக்கிற பிரேமா. கஞ்சாக்காச்சி மௌல கீழே தான் உக்காரான்.
நீ பேசுறியா நான் பேசுவா?
இல்ல எங்க அக்கா பொண்ணு ஏன் நின்னுச்சு?
ஐயா நிக்கிறது அங்கே இருக்கணும். ஏய் இந்த சத்திய
சைலன்ஸ் சைலன்ஸ். தான் கீழே உக்காரு. மூஞ்சி நேரம் பாக்குது பேரு.
நீ என்ன பேசுக? எனக்கு என்ன கிடையாது. போடு வாயா வாடி. யாரு வாய மூடுறா?
வாய மூடு.
உன் வாய மூடுறா கமலாட்டி.
டேய் வாய மூடுறா.
வாடி. டேய் இந்த சத்தியபுரி நாட்டை அரசாட்சி செய்யக்கூடிய சத்தியசீல மன்னனுக்கு அமைச்சனாக இருப்பது யாரு?
ஏய்
என்ன செஞ்சீங்க நீங்க?
தொற வாய தொற.
பதிலா சொல்ல.
என்ன என்ன சொன்ன? வாய மூடுறான்ற பேசலாம் அடிக்கிறார். உனக்கு என்னப்பா நீ பைத்தியம்?
அவன் மண்டலா, அவன் லூசா, அவன் மண்டை கோளாரா, அவன் லூசு.
நல்லா கேக்குறதா நீ? ஏண்டா நானா லூசு?
ஓ ஆ
என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி பைத்தியம் மாதிரி இருக்குது உனக்கு.
நீ தப்பா நினைச்சுக்காத.
ஏன்
வா இங்க. ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
இங்க பாரு.
ஒருத்தன் பேரு நாலு ஊசு, இன்னொருத்தன் பேரு நீ லூசு.
சரி சரிடா.
நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
ஆ ஆடா பாவி, இது கூட தெரியாது.
வீட்டுல இருக்கிறது யாரு சொல்லு?
ஏன்னா இருக்கிறது ரெண்டு பேரும், ஒருத்தன் பேர் நாலு ஊசு, இன்னொருத்தன் பேர் நீ லூசு.
ரெண்டு பேரு. ஆ கடைக்கு போயிட்டான்.
நீ லூசு கடைக்கு போயிட்டான். அப்ப வீட்டுல நான் லூசுடா.
நீ லூசுடா.
டேய்
என்ன கை காட்டாத, வீட்டுல தான் நான் லூசு.
ஆ அதான் நீ லூசு.
அடா பைத்தியக்காரா,
ஓ
என்ன சொல்றாங்கப்பா?
ரெண்டு பேரும் பாக்குறது சின்ன பசங்களா இருக்கிறீங்க.
ஆ
ஆமாங்க.
இந்த சின்ன கேள்வி கூட பதில் தெரியல.
தெரியல,
நீங்க சின்ன புள்ளைங்களான்னு சொல்லிட்டு அவர் அவர் ஒரு பெரிய மனுஷன்
ஆ
எவ்வளவு தெளிவா
என்ன கிளி பிளிக்க சொல்ற மாதிரி தெளிவா சொல்றாப்புல.
ஆமா சொல்லாதது தேவடியா புள்ளை.
சொல்லுதே சொல்லுவான் கிளிப்பிள்ளை.
அவன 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 அவன
சரி வா வா கதைக்கு வா.
வாடி.
ஏய் ஏய் ஆமாங்க.
இந்த சத்தியபுரி நாட்டில சத்தியசீல மன்னனுக்கு அமைச்சனாக என் நாட்டின் தளபதியாக அமைச்சர் ஆலகாலன் வரவற்று யாதொரு குறைபாடும் அல்லாமல் சேரும் சிறப்படம் அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஏய் ஏய் ஆமாங்க.
இளவரசர்கள் இல்லாத நாடு இருவருமே சென்று அயல் நாட்டிலே பட்ட படிப்புகளை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏய் உண்மைதாங்க.
இது நேரத்திலே மன்னருக்கு உறுதுணையாக இருந்து அனைத்து வேலைகளை நான் ஒருவனாக செய்து முடித்து
ஏய் ஏய்
அவன்
ஏய் ஆமா.
உறுதுணையாக இருக்கின்றேன். இருந்தாலும் இன்றைய
ஏய் ஏய்
யாரும்
மன்னர் என்னை பார்க்க வேண்டும் என்று அதி விரைவாக அழைப்பு கொடுத்திருக்கின்றார்.
ஏய் ஆமா.
சென்று என்னவென்று பார்க்க வேண்டும். ஓடி வா.
புறப்படு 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 புறப்படு. யாரா முறை?